Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவத்துல கிருஷ்ணர் காலையில எந்திரிக்கும் போது என்ன செய்வார் அப்படிங்கிற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பொதுவா கிருஷ்ணர் எந்திரிக்கும் பொழுது ஆலோசனை பண்ணிட்டு எந்திரிப்பாராம். என்ன ஆலோசனை பண்ணிட்டு எந்திரிப்பார் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எந்த பக்தரை போய் சந்திக்கலாம், இன்னைக்கு நம்ம யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கலாம், இன்னைக்கு நம்ம யாரை பாதுகாக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட எந்திரிப்பாராம். எப்பயுமே அந்த சிந்தனையை தான் எந்திரிப்பாராம். பொதுவா நீங்க காலையில பாத்தீங்க அப்படின்னா பறவைகள் கலகலகலன்னு பேசிக்கிட்டே இருக்கும். காலையில இருந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அது ஸ்ரீல பிரபுபாத் விளக்குறாரு, பறவைகள் என்ன பேசும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எங்க இறை தேட போடுறது அப்படின்ற விஷயத்த பேசிட்டு அதுக்கப்புறம் அது அதுங்க அதனுடைய இடத்துக்கு போயிடும். காலையில எந்திரிச்சோன்னே எல்லா மிருகங்களும் ரொம்ப பிஸி ஆயிடும். 6 மணில இருந்து எல்லாம் பிஸி ஆயிடும். அதனோட பிஸினஸ் எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா அதனுடைய நேச்சரை பொறுத்து இருக்கும். காலையில வண்டுகள் எந்திரிச்சா அது ரீங்காரம் பண்ண ஆரம்பிச்சிடும். காலையில நாய் எந்திரிச்சா அது வாலாட்டிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் ஓட ஆரம்பிச்சிடும். காலைல பூனை எந்திரிச்சு அப்படின்னா அதுவும் தேட தன்னுடைய இரை தேட ஆரம்பிச்சிடும். எலி இருந்ததுன்னா அதுவும் காலைல எந்திரிச்சு கொறிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி ஒவ்வொரு மிருகங்களும் என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய வயிற்றை எப்படி நிரப்புறது அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். ஆனா மனிதன் அப்படின்றவன் என்ன பண்ணும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஏன்னா மனிதனும் அதே போல இருந்தான் அப்படின்னா நமக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் கிடையாது அப்படிங்கிறத கிருஷ்ணர் காட்டுறார். ஸோ மனுஷன் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றார் அப்படின்னா, காலையில எந்திரிக்கும் பொழுது நாம் இன்னைக்கு என்ன நல்ல காரியங்களை செய்யலாம், இன்னைக்கு நாம் எப்படி பகவானுக்கு சேவை செய்யலாம், இன்னைக்கு எப்படி நாம சமுதாயத்திற்கு சேவை செய்யலாம், இன்னைக்கு எப்படி மற்றவங்களுக்கு பிரயோஜனமா நம்ம காரியங்களை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த ஆலோசனை பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ நம்முடைய நாள் இப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதே போல காலையில எந்திரிச்ச உடனே பகவானுடைய தியானத்தோட எந்திரிக்கிறது உண்டு. பொதுவா கண் விழித்த உடனே பகவான் சூரிய நாராயணனை வணங்குறது உண்டு. ஏன்னா சூரியன் இருக்கிறனால நம்மளுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிக்குது. அதனால நம்ம கண்களுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய சூரியனை வணங்குறது அப்படிங்கிறது ஒரு பழக்கமாவே இருந்துட்டு இருந்தது. அதன் பிறகு பேச்சுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய சரஸ்வதி இவரையும் வணங்குறது உண்டு. அதன் பிறகு நாம் உயிரோடு இருக்கிறதுக்கு பகவான் விஷ்ணு தேவை, அதனால விஷ்ணு வணங்குறது உண்டு. இப்படி இந்த கைகளை பார்த்து இந்த மூன்று பேரும் இந்த கைகள் என்னுடைய கைகள்ல உள்ளங்கையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு வழிபடுறது உண்டு. அதன் பிறகு தன்னுடைய பாதத்தை கீழே வைக்கும் பொழுது பூமாதேவி வணங்குறது உண்டு. ஏன்னா பூமி தான் நம்மளை தாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு தாய் தான், அவங்க மேல நம்ம காலை வைக்க போறோம். அப்ப என்ன பண்றோம், அவங்களையும் வணங்குறது உண்டு. அதன் பிறகு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம என்ன பண்றோம், வணங்கிட்டு அந்த விஷயங்களை ஆரம்பிச்சோம். ஸோ அன்னைக்கு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துட்டு இருந்தது. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் அதை நமஸ்காரம் பண்ணிட்டு அதை வணங்கிட்டு அதற்கிட்ட வந்து ஒரு அனுமதி வாங்கிட்டு அதன் பிறகு அந்த காரியங்களை செய்யறது அப்படிங்கிறது ஒரு பழக்கமா, நல்ல பழக்கமா இருந்துட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த நல்ல பழக்கம் நம்மளை விட்டு போயிடுச்சு. எதற்குமே பர்மிஷன் வாங்குறது கிடையாது, எதற்குமே நம்ம வணங்குறது கிடையாது, யார்கிட்டயும் நம்ம வந்து பணிவா இருக்கிறது கிடையாது, யாருக்கும் நன்றியோடு இருக்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, குறைஞ்சபட்சம் காலையில வந்த உடனே இந்த ஒரு காரியத்தையாவது பண்ணலாம். நாம் தனித்தனியா எல்லா தேவர்களையும் வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க ஒரு பெரிய மரம் இருந்தது அப்படின்னா அந்த மரத்திற்கு நீங்க எப்படி அந்த மரத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு இலைக்கும் நீங்க தனித்தனியா போய் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மரத்தினுடைய வேருக்கு நீங்க தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா அந்த மரம் முழுவதும் செழிப்படையும். அது போல இந்த உலகத்தில் நாம் எல்லா தேவர்களுக்கும் கடன்பட்டவர்கள். தேவர்களால தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ண முடியாது, ஒவ்வொரு தேவர்களையும் தனித்தனியா போய் வணங்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், எல்லா தேவர்களுக்கும் மூலமா இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபட்டோம் அப்படின்னா எல்லா தேவர்களையும் அது சென்றடையும் அப்படின்னு தான் நமக்கு சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்குது. அதனாலதான் விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறது எல்லா யஜ்யங்களையும் சொல்லப்படுது. எந்த யஜ்யம் பண்ணாலும் கடைசியில இதம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. கிருஷ்ணரை பேர் சொல்லிட்டோம் அப்படின்னா மற்ற எல்லாரையும் வணங்குனதற்கு சமமா மாறி போயிடும். அதனால நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, காலையில வந்த உடனே நாமும் பகவானுடைய பேரை சொல்லிட்டு நம்முடைய நாளை ஆரம்பிக்கிறோம். அதனால அன்று நாள் முழுவதும் நாம் மற்றவங்களுக்கு இனிமேல் நன்றி சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, மற்ற தேவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே போல அன்றைய நாள் முழுவதும் நமக்கு தேவையான விஷயங்கள் தேவர்கள் கண்டிப்பா உதவிகரமா இருப்பாங்க அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். அதனால தினமும் காலையில யஜ்யம் அப்படிங்கிறது, வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வழிபாடை தான் நம்ம என்ன பண்றோம், இந்த ஹரே கிருஷ்ண ஜபத்தினால செஞ்சிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக நீங்க இருக்கிற இடத்துல கிடைச்சிட்டு இருக்கு. பொதுவா அன்னைக்கெல்லாம் கோயிலுக்கு போய் இதெல்லாம் செய்வாங்க. இன்னைக்கு கோயிலுக்கு போறது நம்மளுக்கு நேரமும் கிடையாது, பொறுமையும் கிடையாது. அதனால என்ன பண்றோம், நாம் இருக்கிற இடத்துல இருந்து டெக்னாலஜி எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி இப்போ நம்ம என்ன பண்றோம், சாண்டிங் காலையிலே பண்ணிட்டோம். ஸோ நீங்க சாண்டிங் காலையிலே பண்ணிட்டு நீங்க உங்க ஒர்க் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட்டே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிடும் அப்படிங்கிறத விஷயம். ஸோ நேற்று நம்முடைய டி நகர் ஷோரூமுக்கு தவ திரு ஜெயபதக மகாராஜ் வந்திருந்தார் நினைக்கிறேன். ஸோ டி நகர் ஷோரூம்ல இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம். எல்லாரும் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருப்பீங்க, அவருடைய தரிசனம் பெற்றிருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். மகாராஜோடைய உடல்நிலை நீங்க பார்த்துருக்கலாம். அவரால் அவருடைய உடம்புல இல்லாத பிரச்சனை கிடையாது. அவருடைய ஒவ்வொரு அங்கங்களும் ஒவ்வொரு புலன்களும் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கு, நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய வலி இருக்கு. அவ்வளவு வலி இருந்தாலும் அவர் தன்னுடைய பக்தியை விடாம, அவர் பக்தி மட்டும் பண்றது மட்டும் இல்லாம மற்றவர்களும் என்ன பண்ணுவார், எப்பயும் உற்சாகப்படுத்திட்டே இருப்பார். நேத்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப்காக வந்திருந்தாரு. ஸோ வந்த இடத்துல சரி செக்அப் பண்ணிட்டு போனா மட்டும் பத்தாது, நம்ம என்ன பண்ணலாம், அங்கேயும் போய் ஏதாவது ஒரு சின்ன ப்ரோக்ராம் பண்ணிட்டு போலாம்னு சொல்லிட்டு அவரா வழியே வந்துட்டு இருந்தார். டி நகர் நேற்று ப்ரோக்ராம் வந்திருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய விஷயம், நம்ம கத்துக்கணும். ஸோ நாம என்ன பண்ணோம்னா தினமும் இந்த மாதிரி ஆலோசனை பண்ணணும். இன்னைக்கு என்ன நல்லது பண்ணலாம், இன்னைக்கு நம்ம யாருக்கு நல்லது பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த, பகவானுக்கு எப்படி சேவை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தோட நம்முடைய நாளை ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் நம்மளுக்கு கிருஷ்ணர் சொல்லி கொடுக்குறார்.